ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற பதிவு என்னென்னா, இன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டி. ஸோ செவ்வாய்க்கிழமை சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி முருகனுக்கு உகந்த எந்த நாளாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம அந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் அவருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு அவர்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை காதில் போட்டு வைப்போம். இன்றைக்கி இந்த இந்த நாளில் வந்து செவ்வாய்க்கிழமை சஷ்டியில் வந்து இதை கேட்குறேன், அடுத்த சஷ்டிக்குள்ளே எனக்கு செஞ்சு கொடுங்க, இல்லை அடுத்த நாளே வந்து செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை அவர் காதில் நம்ம போட்டு வைப்போம். அப்படி நீங்கள் சொல்லி வைக்க போகிறீங்கன்னா இந்த விஷயம் ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் நான் உங்களுக்கு செஞ்சே காமிச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சர் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்து நம்மளோட சகோதரி வழக்கம் போல் இவங்களோட நிறைய இமேஜஸ் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இவங்க வந்து வராகி அம்மனுக்கு ட்ரெஸ் பண்ணி பார்க்குறதுனா அவங்களுக்கு எப்படி தான் இருக்குமோ அந்த அலாதியான சந்தோஷம்னு எனக்கு தெரியல. அவங்க வந்து அவ்வளோ ஹாப்பியாக வந்து வராகி அம்மனுக்கு ஒன்று ஒன்று செய்வாங்க போல இருக்குது. பாருங்கள், நம்ம சாப்பிட்ற ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு முறுக்கு, ஜிலேபி, அதுவும் இல்லை கலர் கலராக வச்சு, அதாவது இது என்ன சொல்கிறது, அம்மாவுக்கு வந்து பிடிச்ச ஒரு விஷயம். அவங்கள யார் பார்த்து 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 கவனிக்கும் போது அவங்க ஒரு குழந்த மாதிரி ஒட்டிப்பாங்க. அவங்க அந்த கனெக்ட் வந்துட்டு விடவே விடாது. என்ன நம்ம சொன்னாலும் நம்மளை விட்டு அவங்க போக மாட்டாங்க. இந்த சிஸ்டரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இவங்க செய்கிற அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது அவங்க எந்த அளவுக்கு ஒரு எவ்வளோ ஆசையாக அவங்களுக்கு செய்கிறாங்க அப்படிங்கிறத எனக்கு புரியுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதை எப்படி அதை யோசிச்சு இப்படிலாம் நான் உட்காந்து யோசிக்கிறாங்க பாருங்கள். அதான் ஹைலைட்டான ஒரு விஷயம். எப்படி இருக்குது இந்த அலங்காரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணி சொல்லுங்கள் பிடிச்சதான்னு, சரிங்களா? இப்போ நான் செய்ய போகிற அந்த மெத்தடு வந்துட்டு எனக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்து சொல்லி கொடுத்த ஒரு மெத்தட். இது வந்துட்டு அவங்க ஏதோ நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க கிட்ட போனாங்க. அப்போ வந்து அவங்க வந்துட்டு இந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து ஒரு மூணு வாரம் செய்யுங்க, நல்லபடியாக ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க அதை ஃபாலோ பண்ணி ஒரு மூணு நாள்லேயே ரிசல்ட் கிடச்சிருக்கு. அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஒரு கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அவங்களாக விலகி போகணும்னு நினச்சிட்டு அதை செய்யறதுக்கு ட்ரை பண்ணாங்க. இத்தனை வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்குமா அந்த கேஸ் அவங்களுக்கு போய். ஆனால் அது அவங்க விலகி போவே இல்லை. ஆனால் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி இதை முருகனுக்கு வேண்டிட்டு அது பண்ணாங்களாம். இந்த மாதிரி செய்ய சொன்னாங்க சிஸ்டர் என்னை ஒருத்தங்க, நான் வந்து செஞ்சேன், ஆனால் மூணு நாள் எனக்கு ரிசல்ட்டு கிடச்சதுனால நம்பவே முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, நான் ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சால் நான் உங்ககிட்ட தானே சொல்லுவேன், அதனால் சரி உங்களுக்கு சொல்லலாமே, ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் யாராவது இருக்கீங்க, ஏதாவது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குங்கிறவங்களுக்கு இது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த மெத்தட் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாமே அப்படின்ட்டு. இதுக்கு வந்து என்ன வேணும்னா, நம்ம வீட்டிலலாம் மயிலிறகு வச்சுருப்போம். நம்ம ஏதாவது ஒரு சாமி ஃபோட்டோ கீழேயோ இல்லை சாமி படத்துக்கிட்டேயோ மயிலிறகு வந்து எல்லாத்து வீட்லேயும் வச்சுருப்பீங்க. அந்த மயிலிறகு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதுக்கு வந்து மயிலிறகு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இல்லைனாலும் என்ன பண்ணுறதுங்கிறது ஆப்ஷன் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் கவனித்து நல்லா கேட்டு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. இது வந்துட்டு எங்கள் பையன் வந்து சண்டே ஆனால் அவங்க அப்பா கூட சேர்ந்து கிரிக்கெட் விளையாட போயிடுவாங்க விளையாட போயிடுவான். அங்கே போகிற இடத்துல இந்த கிரவுண்டில் வந்து இந்த குட்டி குட்டி மயிலெல்லாம் வந்து கிடைக்கும். அவனுக்கு அந்த மயிலெல்லாம் சேகரித்து வைக்கிறதுல எப்படி தான் இருக்கும்னு தெரில. இது குட்டி போடணும்லாம் சும்மா சொன்னு விளையாட்டுக்கு சொன்னது, அதை எடுத்து எடுத்து வந்து நோட்டுக்குள்ளே வச்சு இப்படி சேகரித்து வச்சுருப்பான். அப்படி வச்சது தான் அந்த மயில் எனக்கு இன்றைக்கி யூஸ் ஆகுது. அது போல் குங்குமம் வந்து நமக்கு வேணுங்க.
இது வந்துட்டு நம்ம வீட்டில் நம்ம நெத்திக்கு வச்சுக்கிற சாதாரண குங்குமம் இருந்தாலே அதுவே போதும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த குங்குமத்தை கொஞ்சமாக இந்த பவுலில் கொஞ்சோண்டு எடுத்து அப்படியே தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா பன்னீர் யூஸ் பண்ணலாம். இது ரெண்டில் ஏதோ ஒன்று. என்கிட்ட இன்றைக்கி பன்னீர் இல்லாதனால நான் தண்ணி ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது கை போட்டெல்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடாது. மயில் இறகு இருக்கு இல்லைங்களா, அது வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும். இந்த குட்டி மயிலிறகு கூட அவன் கிரவுண்ட்லேருந்து கிடச்சதுன்னு சொல்லிட்டு தான் கொண்டாந்து வச்சுருந்தான் என் பையன். அது குட்டியாக இருக்குது, இது பெருசாகி குட்டி போடுமான்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வச்சது. அதை வச்சு தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த சின்ன மயிலிறகை வச்சு அந்த காம்பால் நான் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த பெரிய மயிலிறகு இருக்குது இல்லைங்களா, நான் ஏதோ ஒரு மயிலிறகு, நீங்கள் சும்மா சின்னது அது இருந்தங்காட்டி நான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிட்டேன். நீங்கள் ஏதோ ஒரு மயிலிறகு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த காம்பு அந்த இடத்துல அந்த கார்னர் வந்து ஷார்ப்பாக இருக்கும். அப்போ தான் நமக்கு வரையறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடுக்கு வந்து ஒரு இது வந்து வரையணும் அதுக்காக. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த மயிலிறகால் இந்த குங்குமத்தை நம்ம தொட்டு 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 இப்போ நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் அதை வரைஞ்சிட்டு வாங்க. இது வந்து ஒரு வேல் சின்னம் போல் இருக்கும், சரிங்களா? இது வந்துட்டு நீங்கள் வரையும் போதே நல்லா மனசார முருகன்கிட்ட வந்து வேண்டிக்கோங்க. நீங்கள் வாழ்க்கையில் வந்து எத்தனையோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு ஸ்டேஜில் இன்றைக்கோ நாளைக்கோ நாளான்னைக்கோ அடுத்த வருஷத்துக்குள்ளேயோ கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லா வந்துடுவோம், நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு வழி கிடச்சிரும் அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி முறைகளெல்லாம் ஏதோ ஒன்று நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எந்த விஷயத்த செய்ய போகிறீங்கனாலும் நல்லா மனசார அவர்கிட்ட வேண்டிட்டு, அப்பா அவனை நம்பி செய்கிறேன், எனக்கு கண்டிப்பாக ஒரு விடையை நீங்கள் கொடுத்தே தீருவீங்க. எப்போவுமே நம்ம வீடியோவில் நான் சொல்கிற விஷயம், நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களையும் மீறின நம்பிக்கையை அவங்க மேலே வைங்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படி தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. எனக்கு இந்த மயிலிறகுல தொட்டு தொட்டு வரைகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு பென்சிலில் வரைகிற மாதிரிலாம் அதில் வரைய முடிய மாட்டேங்குது. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கனால அதில் தொட்டு தொட்டு வரையும் போது அப்படியே கொஞ்சம் கசகசன்னு இருக்க மாதிரி தான் வருது. இருந்தாலும் நான் உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சிட்றேன். இப்போ சில பேர்த்துக்கு வந்து டவுட் என்ன வரும்னா, உங்ககிட்ட மயிலிறகு இருக்குது, நீங்கள் வரைகிறீங்க, நான்லாம் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்க சிஸ்டர், இங்கெல்லாம் மயிலே பார்க்க முடியாது, மயிலிறகெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, அப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி டவுட் வரும். உங்களுக்கு அதுக்கும் நான் ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, பச்சை குச்சிங்க, அதாவது பச்சை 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 நிறத்தில் இருக்கிற குச்சி வச்சு தான் பயன்படுத்தணும். அது வந்து பச்சையாக இருக்கணும். அந்த குச்சி மீன்ஸ் நீங்கள் எதெல்லாம் பயன்படுத்தலாம்னா, செம்பருத்தி இலையோட குச்சி இருக்குது பார்த்தீங்களா, செம்பருத்தி காம்புன்னு சொல்லுவாங்க. செம்பருத்தி பூவில் இருக்க அந்த காம்பு வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். செம்பருத்தி அந்த இலையோட குச்சியை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்புறம் அருகம்புல் இருக்குது பார்த்தீங்களா, அருகம்புல் குச்சி அது வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி துளசி இருக்கும், துளசியோட அந்த குச்சி, இந்த மாதிரி பச்சை நிறத்திலான குச்சிகளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். மயிலிறகு வச்சு செய்யறதுங்கிறது சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்படி தான் வந்து நம்ம இந்த வேல் போல் இந்த வேல் சின்னத்தை நம்ம வரைஞ்சி வச்சுக்கணுங்க. இப்படி அதை வரைஞ்சி வச்சாச்சா, நான் இதே போல் அந்த பச்சை காம்பு வச்சு வரைஞ்சா எப்படி இருக்குங்கிறது நான் ஜஸ்ட் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது பச்சை நிறத்தில் இருக்கிற ஒரு பெயிண்டோட ப்ரஷ்ஷுங்க. என்கிட்ட வந்து பச்சை குச்சி வந்து இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்கு இல்லை.
ஆனால் ஒரு பச்சை குச்சி வச்சு நீங்கள் வரைஞ்சா, நான் சொன்ன மாதிரி அது எந்த மாதிரி குச்சியெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறது உங்களுக்கு சொன்னல, அப்படி நீங்கள் வரையும் போது இந்த மாதிரி ஈஸியாக உங்களால் வரைய முடியும். சரிங்களா? மயிலிறகு கிடைச்சா கண்டிப்பாக மயிலிறகுல பண்ணுங்கள். மயிலிறகுல பண்ணுறது தான் ரொம்ப பவர்ஃபுல் மெத்தடு. எனக்கு சொன்ன அந்த சிஸ்டர் மயிலிறகு வச்சு தான் செஞ்சுருக்காங்க. ஒரே ஒரு வாட்டி மட்டும் நம்ம இப்படி வரைஞ்சி வச்சா போதும். இது வந்து ஒரு ஒரு காரிய சித்தி, நல்லா காரிய சித்தி வந்து செஞ்சு கொடுக்கும். நிறைய விஷயங்களுக்கு நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். இது நீங்கள் எதுக்காக செஞ்சு வச்சு பூஜை பண்ணுறீங்களோ அந்த விஷயத்த செஞ்சு முடிச்சிருமா. அதிகபட்சம் மூணு நாள் அப்படிங்கிறாங்க. சிஸ்டர் மூணு வாரம் என்ன செய்ய சொன்னாங்க. ஆனால் எனக்கு மூணு நாளில் வந்து ரிசல்ட் கிடச்சிது. சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரிசல்ட் வந்து இது கொடுக்கும்னு சொன்னாங்க. இப்போ நம்ம வேல் வரைஞ்சாச்சா? இப்போ இந்த வேலுக்கு கீழேயே இப்படி நான் இப்போ உங்களுக்கு எப்படி வரைஞ்சி காமிக்கிறனோ அதே போல் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து சும்மா பெயிண்ட் ப்ரஷ்ஷு பச்சை கலரில் இருக்குது, அதை சும்மா வரையறக்கா வேண்டி உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெயிண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நான் என்ன சொன்னனோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போது இப்படி வந்து வரைஞ்சாச்சு. இப்போ இது வரைஞ்சிட்டு இதுக்கு மேலே வந்து சில நம்பர்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். நம்பர்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு பவர்ஃபுல்லான முருகனோட ஒரு வார்த்தை இருக்குது, அதாவது ஒரு ஒரு மந்திரம், ஒரு நாமம்னு சொல்லலாம். அதை வந்து எழுதி நம்ம இதை முடிக்கணும். செம்ம சூப்பர் பவர்னு சொன்னாங்கங்க. அதை வந்து சாதாரணமாக வாயில் சொல்லும் போதே அவ்வளோ சக்தி கிடைக்குமா. நீங்கள் எங்கேயாவது வெளியே போகும்போது இதை பார்த்துட்டு போனாலே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும், அந்த மாதிரிலாம் சிஸ்டர் சொன்னாங்க. இப்போ ஏழு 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 வெறும் ஏழாம் நம்பரை மட்டும் எங்கெல்லாம் நான் எழுதுறனோ அங்கெல்லாம் நீங்களும் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எங்கேயாவது வெளியே போகும்போது நல்லா தொட்டு கும்பிட்டு மனசார வேண்டிட்டு போங்க. அந்த கீழே இருக்க அந்த நாமத்தையும் சொல்லிட்டு போங்க. இதை கண்ணால் பார்த்துட்டு போனாலே ஒரு லக்கு உங்களுக்கு கிடைக்கும். இதை கண்ணால் பார்த்துட்டு போனாலே நீங்கள் போகிற விஷயம் நல்லபடியாக நடக்கும். இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த சிஸ்டர் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். நிறைய விஷயங்களில் இது நான் நினைக்கிற மாதிரியே எல்லாமே நடக்குது. ஸோ நீங்கள் வீடியோவில் தான் சொல்லுவீங்களே, நிறைய பேர்த்துக்கு இது யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால இது உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொன்னாங்க. இப்போ ஓவராலாக இந்த இமேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இப்படி தான் வந்து அதை வரைஞ்சி வச்சுக்கணும். சரிங்களா? நல்லா பார்த்துட்டீங்க இல்லையா? இப்போது இதுக்கு கீழே நான் சொன்னேன் இல்லைங்களா, முருகனுடைய சக்தி வாய்ந்த ஒரு நாமம் இருக்குது. அந்த நாமத்தை இப்போ எப்படி எழுதணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நான் மயிலிறகாலேயே உங்களுக்கு நான் எழுதுறேன். சரிங்களா? ஏன்னா மயிலிறகால் அந்த நாமம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. நான் ரெண்டுலேயுமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். மயிலிறகு கிடைச்சா கண்டிப்பாக மயிலிறகு யூஸ் பண்ணுங்கள். இப்போ அந்த நாமத்தை நான் உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன். நான் வாயில் சொல்கிறேன், உங்களுக்கு ரைட் பண்ணியும் காமிக்கிறேன். புரியலைன்னா கேளுங்க, நான் கமெண்ட் பாக்ஸ்லேயும் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இப்போது கு போட்டுக்கோங்க, குக. சரிங்களா? இந்த வார்த்தையை நான் ஃபுல்லாக எழுதி முடிச்சுட்டு உங்களுக்கு அது என்னங்கிறத படித்து காமிக்கிறேன். முருகனோட எந்த முறையை நீங்கள் மனசார நீங்கள் செஞ்சாலும் சோதனைகள் மட்டுமே கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி மனசு விடாதீங்க. murugan இல்லைங்க, எந்த கடவுளாக இருந்தாலும் நம்ம செய்கிற விஷயத்தில் ஃபஸ்ட்டு திடகார்த்தமாக இருக்கமா, நம்ம நம்பிக்கையோட தான் அந்த விஷயத்த செய்கிறோமா அப்படிங்கிறக்கு நமக்கே ஒரு சோதனையை வந்து கொடுத்தே தீருவாங்க. அது வந்து அது சோதனைங்கிறத மீறி நம்ம அதில் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறோமா, நம்ம கேட்குற விஷயத்தில் விடாப்பிடியாக நிற்கிறோமா அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயந்தான். என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன சோதனை பண்ணாலும் எனக்கு அந்த விஷயம் கிடைச்சே தீரணும், அதில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன்னு நினைக்கும் போது கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு நடந்துடும். சில பேர் இந்த சோதனைகளெல்லாம் கூட தாங்க முடியாது. அதாவது என்னால் இந்த டெஸ்டெல்லாம் எனக்கு முடியாதுங்க, கிடைச்சா கிடைக்கட்டும் கிடைக்காட்டி போகட்டும், எதுனாலும் எனக்கு ஓகே அப்படின்னு ரெண்டு மனசாக இருக்கிறவங்களுக்கு அது எப்படி வேணாலும் ஆகலாம். பட் திடகார்த்தமாக இது நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நடந்தே தீரும். சரிங்களா? அது நீங்கள் எந்த சாமியாக இருந்தாலும் சரி, இந்த திடகார்த்தமான முடிவை மட்டும் எப்பவுமே கைவிட்டுறாதீங்க. குக ரூப பவ, இது தாங்க அந்த நாமம். நல்லா பாருங்க, உங்களுக்கு லைட்டாக தான் தெரியும்னு நினைக்கிறேன், நான் சொல்கிறேன். குக ரூப பவ உங்களுக்கு நான் எழுதியும் காமிச்சிருக்கேன், மேலே வருது பாருங்க, அதை பார்த்துக்கோங்க, தெளிவாக அதுலேயும் இருக்கும். ஸோ இவ்வளவு தாங்க. இதை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பேப்பரில் ஒட்டி வச்சுக்கோங்க. பேப்பரில் ஒட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் செஞ்சு முடிக்கிற வரை மனசுக்குள்ளே குக ரூப பவ இந்த நாமத்தை சொல்லுங்க. அது மாதிரி எதுக்காக வேண்டி செய்கிறீங்களோ அந்த விஷயம் கன்ஃபார்மாக நடந்துடும். நான் கேட்குறத அந்த கடவுள் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்தே தீருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த விஷயமெல்லாம் செய்யுங்க. சரிங்களா? இதை நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் பர்ஸில் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை வீட்டில் பூஜையில் வச்சுட்டாலும் சரி, இதை செய்யணும்னா நான்வெஜ் சாப்பிடாம பீரியட்ஸ்லாம் சா இல்லாமல் சுத்தமாக செய்யணும். அது ஒரு முறை இருக்குது, பார்த்துக்கோங்க. கோவிலில் போய் முடிஞ்சால் இந்த விஷயத்த செய்யுங்க, ரொம்ப பவர்ஃபுல். எந்த murugan கோவிலாக இருந்தாலும் நீங்கள் நான் சொன்ன அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போய் கிழக்கு பக்கமாக வடக்கு பக்கமாக பார்த்து உட்காந்து மனசார murugan ஐ வேண்டிட்டு இதை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மூணு நாளில் உங்களுக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.